துயரம் நிறைந்த வாழ்க்கையுடன் முன் செல்கின்றனர் ஐயப்பன் கோவில் கிராம பஞ்சாயத்தில் ஐரப்பாரா நெடும்பரம்பில் பிளான்டேஷன் தொழிலாளிகள். ஆபத்தான லயங்களில் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் உட்பட உள்ளவர்கள் நரக வாழ்க்கைதான் வாழ்வது. ஐயப்பன் கோயில் கிராம பஞ்சாயத்தில் உள் பகுதிதான் ஐரப்பாரா நெடும்பரம்பில் பிளான்டேஷன். இங்குள்ள தொழிலாளிகளின் துயர வாழ்க்கை தான் மிகவும் கொடுமை. 150 குடும்பங்கள் பல்வேறு லயங்களில் வசித்து வருகின்றன. வருடங்கள் பழக்கமுள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள லயங்களில்
எந்த வசதியுமே இல்லை. அங்கே என்ன இருக்குது? பூரா வீடெல்லாம் ஒழுகுது. அந்த வீட்டில் தான் நாங்கள் படுத்து கிடக்குறோம். பாத்ரூமையும் கட்டி விட மாட்டேன்றாங்க. என்னத்தை பிறகு என்னத்தை சொல்கிறது?
அவன் போட்டோ எடுத்து டிவியில் சொன்னாலும் கூட டிவியில் தேவைப்படுறாங்களுக்கு நீங்கள் போட்டோ எடுக்கிறது வேஸ்ட்டு.
இருக்கிறதுல என்னதான் இருக்குது? இருந்தாலும் ஒன்று செய்யணும்ல.
செய்யறது ஒண்ணுமே செய்யல. கக்குசூர ஒழுகுது, பூரா திறந்து கிடக்கு.
பூரா அப்படி எப்படியா கிடக்கு.
நீங்க போட்டோ எடுத்து நாங்கள்
நாங்களும் வந்து சொல்லி சொல்லி சலிச்சு போனோம். நாங்கள் என்னத்தை சொல்லுவோம்? எங்கள் வீட்டுக்காரர் இறந்துருச்சு, 3 வருஷம் ஆச்சு இறந்து. இன்னும் இந்த பிஎஃப் காசு வாங்கி தரேன் வாங்கி தரேன் சொல்லி இன்னும் வாங்கி தர்றது. நம்ம என்ன செய்ய முடியும்?
பாத்திரம் விளக்குனாலும் நனைஞ்சிட்டே போகணும், விளக்கணும். குளிக்கணும்னா நாங்கள் நனைஞ்சிட்டே தான் போய் குளிக்கணும். எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. வீட்டை பாருங்கள், வீட்டுக்குள்ளேயெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், எப்படி பைப்பு இல்லை, தண்ணி பைப்பு இல்லை.
பைப்பு இல்லை, பைப்பு இல்லை.
அந்த ஓசை போட்டு நாங்கள் எடுத்து குடிக்கிறோம்.
குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் உட்பட உள்ளவர்கள் தான் இந்த நரக வாழ்க்கை வாழ்வது. கதவுகள் இல்லாத கழிவறைகளும் இங்கு உள்ளன. ஊர்வன உட்பட உள்ளவைகளின் தொந்தரவும் இந்த பகுதியில் அதிகம்.
வீடு இதுதான் இது உண்டு, பாத்ரூம் இல்லை, எதுவுமே இல்லை. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புன்றது எதுவுமே இல்லை ഇവിടെ.
ആഹാരം പാകം ചെയ്യുന്നതിനൊക്കെ ബുദ്ധിമുട്ടുണ്ടോ?
ആഹാരം പറഞ്ഞാൽ പൈസ കിട്ടില്ല, ആഹാരം കൊടുത്തിട്ടുണ്ട്. പൈസ കിട്ടും, വാരത്തിൽ ഏത് പൈസയും കിട്ടത്തില്ല, പണിക്കൂലി കിട്ടത്തില്ല, ഏത് പൈസയും കിട്ടത്തില്ല. പിന്നെ ഞങ്ങൾ പുറത്തേക്ക് കടയിൽ പോയി കട മേടിച്ച് ഞങ്ങൾ ആഹാരം കഴിച്ചിട്ടുണ്ട്. എത്ര ദിവസം കടയിൽ ഞങ്ങൾക്ക് കടം കിട്ടുമോ? കിട്ടത്തില്ല. പിന്നെ ഞങ്ങൾ എന്നാ ചെയ്യാനേ? പട്ടിണി, ഞങ്ങൾ പിള്ളേർ പട്ടിണി കിടക്കുവാ.
ஓசு போட்டு தான் பிடிக்கிறோம். அதுலேயும் சில பேர் பிடிங்கிக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் தண்ணி சண்டை சண்டை ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துகிட்டே கிடக்கு. ஓசில் தண்ணி வருது. பூரா சாக்கடைக்குள்ளே தான் இந்த ஓசை கழட்டி போட்டு அது வழி வருது தண்ணி. எங்களுக்கு ஒரு பைப்பு வசதி எதுவுமே இல்லை. மழை பெஞ்சா வீடு ஊரா ஒழுகுது. நாங்கள் மழையில் நனைஞ்சிட்டு வந்து ஒரு அடுப்பு பற்ற வைக்க முடியல. அடுப்புக்கு நேரம் பூரா தண்ணியாக பெருகுது. அதை செஞ்சு தர மாட்றாங்க. வீட்டு முன்னாடி சாக்கடை பூரா உடஞ்சி போய் கிடக்கு, எலி பறிச்சு.
குடிநீர் பற்றாக்குறையும் ஏற்படுகிறது. அதனால் சமையல் உட்பட உள்ளவர்கள் செய்வதற்கு மிகப்பெரிய துயரம் இங்குள்ள தொழிலாளி குடும்பங்கள் சந்திக்கின்றன. மழை பெய்யும் நிலையில் லயங்கள் ஒழுகும் நிலை உள்ளது. இந்த நேரங்களில் வீடுகளில் சமையல் செய்வது மிகப்பெரிய துயரம். இதற்கு பின்னால் சலுகைகள் மற்றும் சம்பளங்கள் கிடைக்காததும் மிகப்பெரிய துயரம். பலமுறை தோட்ட உரிமையாளர் இந்த காரியங்கள் புகாராக அறிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒன்றிணைந்த ட்ரேட் யூனியன்கள் உட்பட உள்ள அதிகாரிகள் தோட்டப்பகுதிகள் அதிகாரிகளுக்கு புகார் அறிவித்தும் தீர்வு காணப்படும் என்ற உறுதி மட்டும்தான் அளிப்பதாகவும் வருடங்களாக இதே நிலை தொடர்வதாகவும் தெரிவிக்கின்றன. பெண்கள் உட்பட உள்ளவர்களின் வாழ்க்கை இங்கு மிகவும் துயரமாகத்தான் முன் செல்வது. வேலைகள் கிடைக்காத காரணமாகத்தான் தோட்ட தொழிலாளிகள் இங்கு வேலை செய்து முன் செல்வது. ஏதாவது ஒரு நாள் இவர்களின் துயர வாழ்க்கை மாறுமா என்ற கேள்விக்குறியுடன் தான் ஒவ்வொரு நாளும் தங்களின் வாழ்க்கையை இவர்கள் முன் கொண்டு செல்வது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண் திறக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Kattappana.